வணக்கங்கள். பதிவது ராமராஜ், Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் இந்து ஆன்மீகம். இன்றைய பதிவில் ஒரு சென்னையில் இருக்கின்ற ஒரு ஆசிரியர் கோடு அந்த சம்பந்தமான சில தமிழ் சார்ந்த விஷயங்களை சென்று கொண்டிருக்கிறார். அவர் தேடலில், ஆய்வுகளில் அவர் கீற்று என்ற ஒரு வார்த்தையை கோடிற்காக பயன்படுத்தி இருக்கின்றார். அதை சார்ந்த தகவல்களை இங்கு பதிய விரும்புகின்றேன். பதிவது ராமராஜ். அதாவது கீற்று என்பது ஒரு புள்ளி வைக்கின்றோம் அல்லவா, அதை 6 மடங்காக பெருக்கம் செய்து அதை 60 டிகிரி சுற்றளவு 6 பகுதியாக பிரித்து அதனுடைய அந்த புள்ளியினுடைய நிறமாற்றங்கள் என்ன என்று தெரிந்து கொள்வதும், அவைகள் விவசாயத்தில் அது அந்த மரமானது எவ்வளவு செழிப்பாக உள்ளது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும், அதிலிருந்து நுண்ணிய அளவுகள் பின்னோக்கி நகர்கின்றன. 10⁻² 3 4 5 அந்த அளவுக்கெல்லாம் செல்கின்ற ஒரு அளவீடு தான் கீற்று என்ற ஒரு வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கின்றது. சரி, நாம் இப்போது பயன்படுத்துகின்ற கோடு என்பது ஒரு மைல் தொலைவில் 1/8 என்ற அளவில் இருக்கின்ற ஒரு அளவாகும். வரை என்பது 8 மைல் தொலைவில் அரை மைல் அகலத்தில் இருக்கின்ற மலைமுகடுகள் மற்றும் அதை சார்ந்த இடங்களை குறிக்கின்ற இடமாகவும், அதை தான் நாம் வரைபடம் என்று அந்த விஷயத்தை எடுத்துச் செல்கின்றோம். கோடு என்பது நான் சொன்னேன் அல்லவா, மைலின் 1/8 என்ற அளவீடுகளிலிருந்து அது ஆரம்பிக்கின்ற பகுதியின் ஒரு அளவீடுக்கான பெயர் தான் கோடு. நாம் சாதாரணமாக இப்போது பயன்படுத்துகின்ற விஷயங்களுக்கும் தமிழர்கள் வேறு சில வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது இன்னும் ஆய்வுக்குரியதாகவே இருக்கின்றது. அவர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு அந்த விஷயங்களை அவர் சொல்லியிருக்கின்றார். இது மேலும் ஆராய்ச்சிகள் தேவைப்படுகின்றது. எனக்கு தெரிந்த தகவல்களை இங்கு பதிவு செய்திருக்கின்றேன். நன்றிகள். உங்களுடைய கருத்துக்கள் இங்கு எதிர்பார்க்கப்படுகின்றன.